கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அபிராமி அம்மா அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே வந்து டக்குன்னு அபிராமி வந்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். எடுத்துகிட்டு, எப்பா எதுக்காகப்பா நம்ம அவ்வளோ பெரிய வீடு சென்னையில் இருக்குது, அப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த வீட்டை விட்டு என்னை எதுக்காக இங்கே வந்து அழைச்சிட்டு வந்து இந்த சின்ன வீட்டில் வந்து மறைச்சி வச்சுருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா ஒரு விஷயம் இருக்குமா உனக்கு சொல்கிறேன் பதட்டப்படாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அந்த சந்திரகலா வந்து சரி சிவனாண்டியும் சரி அவங்க ரெண்டு பேருமே வந்து என்னை எப்படியாவது வந்து பேரன்னு நிரூபிச்சாகணும்னு வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்களால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக அவங்க உன்னை தேடி தான் வந்து நம்ம ஊருக்கு வருவாங்க, நம்ம வீட்டுக்கு. அவங்க ஆளுங்க அனுப்புனா நமக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அவங்கக்கிட்ட நீ எந்த காலத்துலேயும் வந்து மாட்டிடக்கூடாது, உன்னை பாத்திரக்கூடாது. அதுக்காக தான் நான் இப்படி ஒரு திட்டத்தை அதிரடியாக போட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரிப்பா கார்த்தி, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லாமல் வந்து நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் வரமாட்டேன்ப்பா ஊர் திருவிழா முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, எனக்கு அந்த ஒரு விஷயம் போருமா, நான் சொல்கிறத வந்து நீ நல்லா கேட்டுக்க, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் என் நம்பருக்கு வந்து நீ கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அபிராமியை வந்து புத்திசாலித்தனமாக வந்து இந்த பக்கம் சந்திரா கண்ணில் மண்ணை தூவி இந்த பக்கம் அபிராமியை வந்து பத்திரமா வந்து வீட்டில் இருக்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நம்ம கார்த்தி செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே சிவனாண்டி ஆளுங்க வந்து போய் தேடி பார்த்துட்டு அவங்க வீட்டில் தான் இருக்கேன், அவங்க இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ வந்து ஊருக்கு கிளம்பி வரலான்ட்டு இருக்கோங்கய்யா அப்படின்னு இங்கே இப்போ பக்கத்தில் உள்ள கடைங்க எல்லா இடத்துலையும் வந்து விசாரித்து பார்த்துட்டேன். அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய் 2 நாள் ஆச்சு, வீடு பூட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ச்சே என்னடா இது, நம்ம புத்திசாலித்தனமாக ஏதோ ஒரு விஷயம் செய்யலான்னு பார்த்தா அவன் நம்மளோட மிஞ்சி அவங்க அம்மாவை வந்து தப்பிக்க வச்சுட்டானே நம்மக்கிட்ட, என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆளுங்க எல்லாரையும் நீங்கள் கிளம்பி நம்ம ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வர சொல்லிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த செகண்டு தான் வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அடுத்ததுன்னு அவங்க சித்தப்பா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு, அவங்கக்கிட்ட வந்து இப்படி ஒரு விஷயம் செஞ்சான்னா நமக்கு வேற ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அடுத்த திட்டத்தை வந்து போடுறாங்க. சரி முதல்ல உன் பொண்டாட்டியை கிளம்பி இங்கே வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சிவனாண்டி மனைவி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம், நம்ம சந்திரா சின்ன அத்தை. அந்த சமயத்தில் தான் அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இப்போ இப்போதைக்கு வந்து அவன் உஷாரானாலும் பரவாயில்ல, நான் ஒரு ஆள் சொல்கிறேன், அந்த ஆளை வந்து நீங்கள் அழைச்சிட்டு நீங்கள் நம்ம இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவங்கள வச்சு நம்ம மீதி உள்ள எல்லா திட்டத்துலேயும் வந்து காயை நவுத்தி கரெக்டாக வந்து அவனை வந்து அந்த நம்ம வட்டத்துக்குள்ளே வந்து சிக்க வச்சு அவன் யாருங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரம்மா சொல்கிற அப்படிங்கிறப்ப, வேறு யார், அவன் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமாக நெருங்கிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சஸ்பென்ஸாகவே வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி இப்போ நான் அந்த ஆளை அழைச்சிட்டு வரணும் அவ்வளோதானே அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டி ஆளுங்களும் கிளம்பி போகிறாங்க. அது வந்து இளையராஜாவாக இருக்குமா இல்லை பாட்டியாக இருக்குமான்னு ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் அப்போ தான் வந்து ஜானகி வந்து பார்க்குறாங்க, என்ன வீடு வந்து பூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறப்ப அப்போ தான் வந்து லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க நம்ம மைதிலி. இந்த மாதிரி ரேவதி வந்து இந்த திருவிழாக்காக என்னை கூப்பிட்டுருந்தா, அதுக்காக தான் நான் கிளம்பியிருக்கேன், நீங்களும் வந்து வர்றதுக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால தான் என்னை தேடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க. அதை படித்தோடனே ஓ நம்ம பொண்ணு மாதிரி அவளை நினச்சிருந்தோம் ரேவதியை, அப்படி இருக்கப்போ அவள் ஊர் திருவிழாவுக்கு அவளுக்காக தானே வந்து போயிருக்கா, சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊராக இருக்குமோ அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம் பக்கத்து ஊர் தான் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்மளும் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு கதவை பூட்டுறாங்க. அதோட வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.